அடுத்தது ஒரு சின்ன கொஸ்டின் சார். இப்போ பெரிய பெரிய வியாதிங்களுக்கு தான் மருந்து இருக்கு நம்ம கிட்ட அப்படின்னு ஒரு சிலர்லாம் நினச்சிக்கிறாங்க சார்.
ம்.
இப்போ சாதாரண பல்லு வலி, தலைவலி அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம கிட்ட சித்தா மருத்துவத்தில் மருந்து இருக்குங்களாங்க சார்?
ம். ம்.
இல்லை ஒரு இன்ஜெக்ஷன் போட்டால் மட்டும்தான் அந்த பல்லு வலின்றது நிற்கும்?
ம்.
இப்போ நம்ம கிட்ட என்ன மருந்து இருக்கு, அதுக்கான இதை சொல்லுங்க சார்.
கண்டிப்பாக நிறைய மருந்துகள் இருக்குமா. நமக்கு வந்து நெரிஞ்சில் சேர்ந்த மருந்துகள் வந்து தலைவலிக்கு ரொம்ப அருமையாக உபயோகமாகும். அடுத்து நான் முன்னாடி கூட சீந்தில் சொன்னேன் இல்லையா, அதுவும் கூட தலைவலிக்கு ரொம்ப உபயோகமாகும்.
ஓகேங்க சார். ஆமாங்க சார்.
உடனடி தீர்வு கிடைக்கும். நம்ம இப்போ ஒரு உடனே மக்கள் ஓடி போய் ஒரு ஆக்ஷன் ஃபைவ் ஹண்ட்ரட் வாங்குறதும் ஒரு அனாசின் வாங்குறதும் இன்னும் அந்த நிலைப்பாட்டிலேருந்து இங்கே மக்கள் மக்கள் வரல.
ஆ இன்னும் வரலைங்க சார்.
பட் சித்த மருத்துவத்திலேயே நிறைய சைன் உங்களுக்கு தெரியும், சைனான் டேப்லெட் இருக்குது, நெலாஜின் டேப்லெட் இருக்குது.
ஆமாங்க சார்.
இதெல்லாம் உடனடியாக நமக்கு பலன் கொடுக்கக்கூடிய மருந்துகள். நான் இப்போ சொன்ன அந்த காம்பினேஷன் தான் அதில் இருக்கும். உங்களுக்கு மஞ்சள்லேருந்து நீரடி முத்து டேப்லெட்லேருந்து இது எல்லாமே வந்து அதனுடைய காம்பினேஷன்ஸு. தலைவலியை தலைவலி உண்டாக்கக்கூடிய காரணத்தை போக்கக்கூடிய மருந்துகள் நிறைய இருக்குமா. அடுத்தது இன்னொன்று கேட்டீங்க, தலைவலிக்கு பல்வலி.
பல்லு வலி.
பல்வலிக்கு நல்ல மருந்துகள் நம்மகிட்ட இருக்குமா. தந்தாவதன சூரணம்னு ஒரு சூரணமே இருக்குது. அதை நம்ம உள்ளுக்கு சாப்பிடும் பொழுது, அதையே பல் துலக்கும் பொழுது பல்வலி அறவே போயிடுது.
ஓகேங்க சார்.
தந்தாவதன சூரணம் அது வந்து இம்காப்ஸ்லேயும் போடுறாங்க, எஸ்கேஎம்லேயும் போடுறாங்க. இது ஒரு மருந்து போதும்.
ஓகேங்க சார்.
சித்த மருத்துவருடைய உடனடி தீர்வு இருக்குது, உடனடி தீர்வு இருக்குது.
உடனடி தீர்வு கிடைச்சிரும். ஓகேங்க சார்.
ஸோ அதை நீங்கள் தைரியமாக வந்து எடுத்துக்கலாம். பல் வலிக்கும் தலைவலிக்கும் சித்த மருத்துவத்தில் நல்ல மருந்துகள் உண்டு.
ஓகேங்க சார். ஓகேங்க சார். அடுத்தது வந்து இது இப்போ எல்லாமே வந்து வெளி உடம்புல இருந்து வெளியே இருக்கிற வலிக்கான எல்லா கொஷினுக்கும் சொல்லிட்டீங்க சார் ஆன்சர்.
சரி.
இப்போ உள்ள நம்ம உடலுக்குள்ள பித்தப்பைன்னு இருக்குங்க சார்.
ம். ம். ம்.
அதில் வந்து கல், கிட்னில கல் அப்படின்னு இப்போ வர காலகட்டத்தில் அது ஒரு முக்கியமான நோயாக வந்து இருக்குங்க சார்.
ம். ம்.
ஏன்னா குழந்தைங்கள்ல இருந்தே அது வந்துடுதுங்க சார்.
ம்.
அது எதை அதனோட அறிகுறி என்னன்னு சொல்லுங்க சார். பித்தப்பையில கல்லுக்கு அறிகுறி.
ம். முதல்லலாம் ஒரு ரெண்டாயிரம் அந்த இதெல்லாம் வந்து பித்தப்பை கல்லுன்றது ரொம்ப அரிதினும் அரிது. எப்பயாவது யாராவது ஒருத்தர் வருவாங்க.
ம் ஆமாங்க சார்.
ஆனால் இன்னைக்கு பித்தப்பையோட நிறைய பேர் இருக்காங்க. சிறுநீரக கல்லை விட கிட்டத்தட்ட பித்தப்பை கல் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ஆமாங்க சார். இப்போ நூறு பர்சன்டேஜில் வந்து ஒரு ஃபிஃப்டி செவன்ட்டி ஃபைவே சொல்லலாங்க சார்.
எதன் ஆ
அந்த அளவுக்கு இப்போ வந்து பித்தப்பையில கல், கிட்னியில்.
ஆ ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக சொன்னீங்க.
ஆமாங்க சார்.
செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இப்போ கிட்னி கல் கூட ஓரளவு குறைஞ்சிருக்கு. ஆனால் பித்தப்பை கல்லோட நிறைய பேர் வராங்க.
ஆமாங்க சார்.
ஏன் வருது அப்படின்னு கேட்டீங்க. பித்தப்பை கல் நான் சொன்ன உணவு முறைகள் வந்து ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டங்கள், நிறைய தக்காளி சேர்ந்த உணவுகள், நிறைய பால் உணவுகள், இதெல்லாம் எடுக்கும் பொழுது அங்கே கல் ஃபார்ம் ஆகிடுது.
ஆமாங்க சார்.
பித்தம்னாவே ஹீட். அப்போ ஹீட்டை கொடுக்கக்கூடிய உணவுகளை நம்ம அதிகமாக எடுக்கக்கூடிய போது பித்தப்பை பித்த நீர் அதிகமாக பித்த நீர் அதிகமாகும் போது அது ஒரு கல்லாக ஃபார்ம் ஆகி பித்தப்பையை வந்து அடைச்சிக்குதுமா.
ஓகேங்க சார்.
இதுதான் பித்தப்பை அறிகுறி. என்னன்னு கேட்டீங்க, வயிறு.
ஏன்னா இப்போ வந்து நம்ம இப்போ காய்ச்சல்னா உடம்பு சூடாகுங்க சார்.
ம் ம்.
வேற வலின்னா கூட நம்மளுக்கு மு- வெளியில இருக்கிறதுனால தெரிஞ்சு, இது உள்ள இருக்கிறதுனால அதுக்கான அறிகுறி எந்த அளவுக்குங்க சார் இருக்கும்?
ஆ அதுதான் நிறைய பேர் கேஸ் ப்ராப்ளம் கேஸ் ப்ராப்ளம் வயிறு உப்பசமாக இருக்குது, எனக்கு கேஸ் ப்ராப்ளம்னு வாங்கி ம கடையில் கிடைக்கிற ஒரு பேண்டாப்ரசோலோ ஒரு டைஜினோ வாங்கி அவங்க போட்டே இருப்பாங்க.
ஆ கடையில இது போட்டுக்கிறாங்க சார்.
அப்போதைக்கு ஒரு ரிலீஃப் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த பித்தப்பை கல் தன்னுடைய அளவிலிருந்து ஒரு பத்து மில்லிமீட்டர் அதிகமாக போகும் பொழுது தான் இதனுடைய வந்து விளைவுகள் வந்து தெரியும். வயிறு உப்பசமாகுமா, எது கழிக்கும் சாப்பாடு, எதை சாப்பிட்டாலும் எது கழிக்கும், வயிறு உப்பசமாகும், வயிற்று வலி இருக்கும், ஒரு டிஸ்கம்ஃபர்ட் வயிற்றுல எப்போவுமே ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இருக்கும், ஒரு வயிறு ஃப்ரீயாக இருக்காது, வயிறு வந்து கடினமாக இருக்கும், இந்த சைடு அழுத்தும் போது வலி இருக்கும்.
ஓகேங்க சார்.
ஸோ கல்லீரனுடைய கீழ்ப்பகுதியில் ஒரு உள்ளது தான் வந்து ஒரு பித்தப்பை, அதுலேருந்து சுரக்கிறது தான் அந்த பைல். அந்த பைல் வந்து உடம்புல எல்லாத்தையும் குழப்புலாம் கரைக்கக்கூடியது. ஸோ அப்போ நம்ம அதில் வந்து பாதிப்பு ஏற்படுதுன்னா அதை நம்ம கவனமாக கையாளணும். ஸோ பித்தப்பைகள் இன்னைக்கு சவால் உள்ள நோய்கள் அதுவும் ஒன்று.
ஒன்று.
ம்
ஆமாம். இதுக்கு தீர்வு இல்லை இருக்குங்களாங்க சார்? இல்லை சிசேரியன் தான், ஆப்ரேஷன் தான் இதுக்கான தீர்வு.
ம் ம்
இப்போ நம்ம சித்த மருத்துவத்தில் அதுக்கான தீர்வு என்னங்க சார் இருக்கு?
ம் கரெக்டாக கேட்டீங்க. இப்போ வந்து சித்த மருத்துவத்தில் தீர்வு உண்டு. ஆனால் அது வந்து நான் இப்போ சொன்ன சைஸ் தான், பத்துக்குள்ளே இருந்தால் உங்களுக்கு மருந்திலே கரைச்சிடலாம், கண்டிப்பாக கரைச்சிடலாம்.
ஓகேங்க சார்.
ஆனால் பத்துக்கு மேலே போகும்பொழுது உங்களுக்கு அது மேக்ஸிமம் சர்ஜரி தான். பித்தப்பை பித்தப்பை கல் அகற்றுறதில்ல, பித்தப்பையை அகற்றிடுவாங்க, அந்த கையை எடுத்துருவாங்க. அதனால் ஏதாவது பாதிப்பா அப்படின்னா அப்படி ஒன்றும் இல்லை. ஒரு சிலருக்கு கொஞ்சம் சின்ன சின்ன பாதிப்புகள் வரும். ஆனால் பித்தப்பை கல் அடைச்சி அது மூலமாக அது அப்ஸ்ட்ரக்டிவ் Jaundice, அதான் மஞ்சக்காமாலை உண்டாகும்.
ஆமாங்க சார்.
அதனால் அந்த பித்தப்பை கல் வந்து சிறுசாக இருக்கும்போதே நீங்கள் வைத்தியம் பண்ணிக்கிட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணிங்கன்னா சரியாக ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதை வளர விட்டு பதினஞ்சு மில்லி பதினெட்டு எம்எம் அந்த லெவலுக்கு போகும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சிக்கல் உண்டாயிடும். அப்போ நீங்கள் சர்ஜரி தான் ஒரே தீர்வுமா. சித்த மருத்துவத்தில் ஆரம்ப கட்ட பித்தப்பைகளுக்கு நல்ல நல்ல மருந்துகள் உண்டு.
ஓகேங்க சார். ஓகேங்க சார். இப்போ அந்த பித்தப்பை கல்லுக்கும் கிட்னியில் இருக்கிற சிறுநீரக கல்லுக்கும் என்னங்க சார் வித்தியாசம்?
வித்தியாசம் அது சிறுநீரகத்தில் இருக்கிற கல் வந்து நமக்கு இன்னைக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் மருந்து இருக்குது. அது இருபது, நான் இப்போ சொன்ன இதில் வந்து பதினஞ்சு போனாவே மருந்துகள் கம்மி. ஆனால் இதில் இருபது போயிடுச்சுன்னா கூட நமக்கு சிறுநீரகங்கள் ஈஸியாக வெளிவரக்கூடியது.
ஆமாங்க சார்.
நேரடியான மருந்துகள் இதற்கு உண்டு. ஆனால் பித்தப்பைகள் வந்து பித்தப்பையில் நான் ஏற்கனவே சொன்னது போல் அந்த லிவர்னுடைய அடிப்பகுதியில் பித்தப்பை கால் பிளாடர்னு சொல்லக்கூடிய அந்த பித்தப்பையில் ஒரு கிளாண்டு தான் வந்து ஒரு இந்த பித்தப்பை, அதில் சுரக்கிற நீர் தான் இது. பட் இது வந்து உங்களுக்கு வந்து சிறுநீரகல்ன்றது எங்கே வேணாலும் வரலாம். எங்கே சிறுநீரகத்தினுடைய வடிவத்தில் அந்த வரக்கொட்டை வரை சைஸில் இருக்குல்ல அந்த வடிவத்தில் வரலாம், இல்லை அந்த ரெண்டு சைட்லேயும் வர யூரிட்டரில் வரலாம், இல்லை பிளாடரில் வரலாம், எங்கே வேணாலும் வரலாம்.
ஓகேங்க சார்.
பட் இது வந்து பித்தப்பையில் கூடியது தோன்றக்கூடியது. இது கொஞ்சம் தீர்றது கொஞ்சம் கஷ்டம் பித்தப்பைகள். சிறுநீரகல்ல ஈஸியாக தீர்த்துடலாமா. ம் நன்றிப்பா.
ஓகேங்க சார். ரொம்ப நன்றிங்க சார்.